நான் ஒரு முடிவு எடுத்தா அதுல உறுதியா தெளிவா இருப்பேன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். என்னால நடிக்க முடியாது, தயவு செய்து என்னை கம்பல் பண்ணாதீங்க.
ப்ளீஸ் பிரியா, இந்த ஒரு தடவை ஒரு தடவை இந்த ஆட்ல நடிச்சிரு, அதுக்கப்புறம் நான் கம்பல் பண்ண மாட்டேன். நீயும் அஜயும் சேர்ந்து நடிப்பீங்கிற உத்தரவாதம் கொடுத்துதான் இந்த ஆர்டரையே நான் வாங்கியிருக்கேன்.
இந்த ஆர்டர் வாங்குறதுக்கு முன்னாடி உனக்கு தொடர்ந்து நடிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டானு முதல்ல என்கிட்ட கேட்டியா? நீ ஏன் வாங்கிட்டு வந்துட்டு இப்ப ஏன் என்னை கம்பல் பண்ற?
இதை பார் பிரியா, சும்மா முடியாது முடியாதுன்னு சொல்கிறதுல அர்த்தமே இல்லை. ஏன் ஆட்ல நடிக்க உனக்கு என்ன கஷ்டம், அதை முதல்ல சொல்லு.
காரணம் தானே, இனிமே தான் திங்க் பண்ணும்.
என்னடா சொல்லிட்டு போறா இவ?
என்ன சொல்கிறேன்னு புரியல.
ஹலோ
நந்தினி மேடம், நான் தான் பேசுகிறேன்.
யார் நீங்க?
இப்போ யாருன்னு புரிஞ்சிருக்குமே.
இப்ப எதுக்கு ஃபோன் பண்ண? ஏன் திரும்ப திரும்ப என்ன இப்படி டார்ச்சர் பண்ற?
அது ஒன்றும் இல்லை நந்தினி, ஒரு சின்ன பிரச்சனை. நம்ம பசங்க கை செலவுக்கு கூட காசு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ உன் ஞாபகம் வந்துச்சு. இதில் போய் யோசிக்க என்ன இருக்குன்னு டக்குன்னு உனக்கு ஃபோன் பண்ணிட்டேன். இப்போதைக்கு சின்ன அமௌண்ட்டு தான், ஒரு ஐம்பதனாயிரம். நாலஞ்சு நாளா நம்ம பசங்க பாருக்கு கூட போகாம தவிக்கிறாங்க. பணத்தை எங்கே வந்து வாங்கிக்க சொல்றியோ அங்கேயே வந்து வாங்கிக்கிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப அவசரமாக பணம் தேவைப்படுது.
நான் எதுக்கு உனக்கு பணம் தரணும்? அதுவும் இல்லாம இப்ப என்கிட்ட அவ்வளவு பணம் கிடையாது.
எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. எனக்கு உடனே பணம் வேணும்.
இங்க பாரு, என்னால தர முடியாது.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது நந்தினி. பணத்தை தந்துட்டா உனக்கு நல்லது, இல்லைன்னா உனக்கு தானே பிரச்சனை. தர முடியாதுன்னு அவசரப்பட்டு சொல்லக்கூடாது, அது உனக்கு ஆபத்தாக போயிடும். புரியல? பிரச்சனை பெருசாயிடுச்சுன்னு சொல்கிறேன்.
என்னால ஒரு பைசா கூட தர முடியாது. ப்ளீஸ் என்ன தொந்தரவு பண்ணாத.
பணத்தை நீ கொடுக்கலன்னா நான் என்ன பண்ணுவேன்றதை சொல்கிறேன். தெளிவாக கேட்டுக்க. ஏற்கனவே என் சித்து வேலையெல்லாம் நீ பார்த்துருக்க. நீ உன் பாய் ஃப்ரெண்டோட இருக்கிற ஃபோட்டோவை உன் கைக்கு கிடைக்கிற மாதிரி எப்படி பண்ணணும், அதே மாதிரி உன் புருஷன் கைக்கும் கிடைக்கிற மாதிரி பண்ண வேண்டியிருக்கும். அதோட இந்த விஷயம் முடிஞ்சிடாது. அந்த ஃபோட்டோவை நெட்டில் விட வேண்டியிருக்கும். புரியல? Internet internet. அதுக்கப்புறம் வேர்ல்டு பூரா உன்னோட வரலாறு தெரிஞ்சு போயிடும்.
ப்ளீஸ் என்னை விட்டுரு, என்னை இப்படி டார்ச்சர் பண்ணாத. அதுக்கு தான் நீ கேட்ட மாதிரி குவட்டேஷன், டாக்குமெண்ட்ஸ், அதுக்கான ஜெராக்ஸ் காப்பீஸ் எல்லாத்தையுமே கொடுத்துட்டேனே.
மேடம், உன்னோட ராமாயணம்லாம் எனக்கு தேவையில்லை. இன்னும் உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன். பணத்தை எங்க எப்படி கொடுக்கணுன்றத நாளைக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன். ஓகேவா? வச்சிட்டுமா?
My God.
ம் டேய், எவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ணுறது?
வர வழியில் ஒரே டிராஃபிக்கு, அதான் லேட் ஆயிடுச்சு, சாரி.
என்னைக்கு நீ டைமுக்கு வந்திருக்க?
ஆமாம், பத்திரிக்கை வச்சு கல்யாணத்தை நிறுத்த போகிறோன்னே என்னாச்சு?
ஃபெயிலியர் ஆயிடுச்சு. சாந்திக்கு அண்ணன் இருக்கிற விஷயம் எங்கள் அப்பாவுக்கு ஏற்கனவே தெரியுமா?
தெரியுமா?
ஆமாடா, சாந்தியோட அப்பா அவங்க வீட்டை பற்றி எல்லா உண்மையும் எங்கள் அப்பா கிட்ட சொல்லி தொலைச்சிட்டார்.
அப்போ உங்க அப்பாவும் சாந்தி அப்பாவும் சேர்ந்து உன்னை ஒரு வழி பண்ணுறதா முடிவு பண்ணிட்டாங்க. பேசாம சாந்தியவே கல்யாணம் பண்ணிக்கடா.
டேய் விளையாடாத, கல்யாணத்தை நிப்பாட்ட ஏதாவது ஐடியா இருந்தா சொல்றா.
ஓ, இதுக்கு தான் என்ன வர சொன்னியா?
ஆமா, எங்க அப்பாவும் நம்பணும், கல்யாணமும் நிக்கணும்,
ம், இது நடக்கிற காரியமா எனக்கு தெரியல.
நடக்கணும்.
டேய், உங்க அப்பா கிட்ட நம்ம என்ன தான் பிளான் பண்ணி பண்ணாலும் நம்மள தான் சந்தேகப்படுவார். ஒருவேளை சாந்தி மேலே தப்பான அபிப்பிராயம் வந்துச்சுன்னா நம்பலாம். என்னடா யோசனை?
இல்ல, அந்த எஸ்ஐ ராமுக்கும் சாந்திக்கும் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகி நின்னு போச்சு. இருந்தாலும் அந்த சாந்தி எஸ்ஐ ராமோட பேசிட்டு இருக்கதை நான் பார்த்திருக்கேன். இதை வச்சு ஏதாவது டேய் நாம நம்ப வைப்போம்டா.
இதெல்லாம் உங்க அப்பா நம்புவாரா? டேய் இல்லடா, எனக்கு என்னமோ அது சரியா படல. என்ன, சாந்தி மேலே உங்க அப்பா ரொம்ப நம்பிக்கை வச்சதுனால தான் உனக்கு அவளை கல்யாணத்துக்கு பேசி முடிச்சிருக்காரு. இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவர் கண்டிப்பாக கல்யாணத்தை நிறுத்த மாட்டார்.
அப்போ சாந்தி மேல ஏதாவது தப்பான அபிப்பிராயம் வர மாதிரி ஏதோ ஒன்று செஞ்ச
ம், நல்ல ஐடியா தான். ஆனால் எப்படி? ம், ஆ, ஒரு நல்ல ஐடியா இருக்கு.
சொல்லு.
பணம் கொஞ்சம் செலவாங்க, பரவாயில்லையா?
டேய் பணம் என்னடா பொல்லாத பணம், எவ்வளவு பணம் செலவாகும்னு சொல்லு, நான் தர தயாரா இருக்கேன். முதல்ல மேட்டர் சொல்லு.
சாந்தியோட அண்ணன் நாளைக்கு ஃபாரின்லேருந்து இந்தியா வரான். புரியலல்ல? உனக்கு புரியுற மாதிரியே சொல்கிறேன்.
நந்தினி, என்ன இது? எப்போ பார்த்தாலும் டென்ஷனாகவே இருக்க. நான் இருக்கேன்ல, தைரியமா இரு.
எப்படி தைரியமா இருக்க முடியும்? திடீர் திடீர்னு அந்த பிளாக்மெயிலர் ஃபோன் பண்றான், பணம் கேட்டு மிரட்டுறான். இப்ப எனக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல.
ஃபோனில் அவன் என்ன சொன்னான்?
ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் வேணும்னு கேக்குறான்.
அதுக்கு நீ என்ன பதில் சொன்ன?
என்னால தர முடியாதுன்னு சொன்னேன்.
அதுக்கு அவன் என்ன சொன்னான்?
பணத்தை தரலன்னா போட்டோவை நெட்ல விட்டுருவேன்னு சொல்றான். வேர்ல்டு பூரா தெரிய வச்சிருவேன்னு சொல்றான்.
பிளட்டி ராஸ்கல் அவன.
அதான் கல்யாண், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
இதை பாருங்க நந்தினி, அடுத்த தடவை அவன் ஃபோன் பண்ணி பணம் கேட்டு மிரட்டினானா தர முடியாதுன்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் எது நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்.
ம்,
சரி நந்தினி, எங்கேயா ரெஸ்டாரண்ட் போகலாமா?
எனக்கு எதுவும் வேண்டாம் கல்யாண். இந்த மாதிரி சூழ்நிலையில எப்படி சாப்பிட முடியும்?
அட்லீஸ்ட் ஒரு காஃபி குடிச்சிட்டாவது போகலாமே.
ப்ளீஸ் கல்யாண், என்னை வற்புறுத்தாதீங்க. என்னோட எண்ணம்லாம் அந்த பிரச்சனையில தான் இருக்கு. வேணும்னா ரெஸ்டாரண்ட்டுக்கு போவோம். எனக்கு எதுவும் சாப்பிட்றதுக்கு வேண்டாம், நீங்க வேணா சாப்பிடுங்க.
என்ன நந்தினி, உங்களை விட்டு நான் என்னைக்கா சாப்பிட்ருக்கேனா? சரி விடுங்க, ரெஸ்டாரண்ட்லாம் வேணாம், இன்னும் நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம். டைம் ஆயிடுச்சு, கிளம்புங்க போகலாம்.
ம்.
வா.
இதான் நாற்பத்தி மூணுக்கா.
இறங்கு.
எவ்வளோ ஆச்சு?
ஐம்பது ரூபாம்மா.
வாமா சந்தி.
இந்தாங்க.
பாட்டி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். எப்படிம்மா இருக்க?
இவங்க தான் பாட்டி.
ஆ,
நல்லா இருக்கேன் பாட்டி.
ஐயோ, வெளியில நிக்க வச்சு வச்சுட்டு இருக்கேன், உள்ள வாங்க.
வா பூஜா.
வாங்க உக்காருங்க. யார் இந்த பொண்ணு? உன் தங்கச்சியா?
ஆமா பாட்டி, என்னோட ஒரே தங்கச்சி பூஜா.
ஆ, அப்படியா?
சேனல்ல ரிப்போர்ட்டரா ஒர்க் பண்றா.
ரொம்ப நல்ல வேலைம்மா.
அத்தை
ஆ, இது என் மருமக வாசுகி.
வணக்கம்.
வணக்கம்மா.
ஹலோ.
அம்மா வாசுகி, அன்னைக்கு கோயில் என்னை காப்பாத்தின பொண்ணு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுக்க வரும்னு சொன்னேன்ல,
ஆ
அந்த சாந்தி இதுதான்.
ரொம்ப ரொம்ப thanks. அத்தை உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. நான் கூட நினைச்சேன் உங்க வீட்டுக்கு வரணும், உங்க வீட்டுல எல்லாரையும் பார்க்கணும்னு.
நீங்களே வந்துட்டீங்க.
கண்டிப்பா நீங்களும் பாட்டியும் ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வாங்க.
கண்டிப்பா வரேன்.
பாட்டி தான் அன்னைக்கு எங்க வீட்டு வாசல் வரைக்கும் வந்துட்டு உள்ள வராம போயிட்டாங்க.
அதான் கல்யாணத்துக்கு வரேன்ல, அப்ப வரேம்மா. ஆமா, பத்திரிக்கை வேண்டியவங்களுக்கெல்லாம் வச்சாச்சா?
ம், அப்பா வெளியூர் ஆளுங்களுக்கெல்லாம் வச்சிட்டு இருக்காரு. அம்மா லோக்கல்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பத்திரிக்கை வச்சிட்டு இருக்காங்க. நாங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வைக்க ஆரம்பிச்சிட்டோம். மொத்தத்துல எல்லாமே கவர் ஆயிடுச்சு.
வாழ்க்கையில கல்யாணங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா. அதனால கண்டிப்பா பத்திரிக்கை சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் வைக்கணும்.
சரிங்க பாட்டி.
சரிம்மா, என்ன சாப்பிட்றீங்க?
ஆ, பாட்டி, வீட்ல இருந்து கிளம்பும் போதுதான் நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு புறப்பட்டோம்.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா, நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்க, ஏதாவது சாப்பிட்டு தான் ஆகணும்.
அப்போ விட மாட்டீங்க போல இருக்கு.
ஆமா, விட மாட்டேன். என்ன சாப்பிட்ற? டீயா காப்பியா?
உங்க விருப்பம் பாட்டி.
அம்மா வாசுகி, ரெண்டு காஃபி எடுத்துட்டு வாம்மா.
சரி அத்தை.
அப்புறம் சாந்தி, கல்யாணம் முடிஞ்சதும் மாப்பிள்ளையை கூட்டிட்டு கண்டிப்பா விருந்து சாப்பிட்றதுக்கு வரணும். அது மட்டும் இல்லை, அடிக்கடி வரணும்.
சரிங்க.
சாந்தி, கல்யாணம் ஆனதும் இந்த பாட்டியை மறக்க மாட்டியே.
என்ன பாட்டி, என்ன பேசுறீங்க நீங்க?
ஹாய் பூஜா.
ஏ ஹாய், நீங்க எங்க இங்க?
அத நாங்க தான் கேட்கணும். எங்க வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு எங்களையே நீங்க எங்க எங்கன்னு கேக்குறீங்களா?
ஹே, இது உங்க வீடா?
எங்க வீடே தான்.
பூஜா, நீங்கள் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல?
ம், பாட்டியை பார்த்துட்டு கல்யாண பத்திரிக்கை வச்சுட்டு போலான்னு வந்தோம்.
ஆஹா,
உங்களுக்கு கல்யாணமா?
எனக்கு இல்ல, எங்க அக்காக்கு.
ஐயோ அப்பா, நல்ல வேலை இவளுக்கு இல்லை. நீங்கள் வந்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
அக்கா, நான் சொன்னேன்ல வினோத் பிரியான்னு, அது இவங்க ரெண்டு பேரும் தான். வினோத், நான் உங்களை உங்க வீட்லயே பாப்பேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல.
நான் கூட தாங்க நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வருவீங்கன்னு எதிர்பார்க்கல.
காஃபி எடுத்துக்கோங்க.
Thank you.
Priya, டிவில ஒரு ஆட் வந்துட்டு இருக்குல்ல, ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க, சூப்பர்.
Thank you. ஆனா இதுக்கு காரணம் நான் இல்ல, வினோத் தான். அதை விட முக்கிய காரணம் என் பாட்டி.
பாட்டியா?
ஆமா, டெய்லி பாட்டி கிட்ட கெஞ்சி வினோத் கிட்ட கேட்டு இந்த ஆட்ல நடிச்சிருக்கேன். இப்ப இந்த ஆட்ல நடிச்சிருக்கேன்னா அதுக்கு முக்கிய காரணமே எங்க பாட்டி தான்.
பாட்டி பாருங்களேன், உங்களை பார்த்த சந்தோஷத்துல உங்களுக்கு இன்விடேஷன் வைக்கவே நாங்க மறந்துட்டோம். பூஜா,
நீங்க பத்திரிகை வைக்கலைனாலும் கண்டிப்பா நாங்க குடும்பத்தோட கல்யாணத்துக்கு வந்துருவோம்.
இந்தாக்கா.
ரொம்ப சந்தோஷம் பாட்டி. ஆனாலும் இன்விடேஷன் வைக்க வேண்டியது எங்களோட கடமை இல்லையா? சோ கண்டிப்பா நீங்க எல்லாரும் வந்துடணும்.
சரிம்மா, கண்டிப்பா வரோம்.
சரி, கண்டிப்பா
வந்துருங்க.
வரட்டுங்களா?
போயிட்டு வாங்கம்மா.
வரேன்.
போயிட்டு வாங்க.
பாய்.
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 ஆ பாய்.
அப்படி பண்ண உன்னதான் கேட்குறேன், ஏன் அப்படி பண்ண? காதுல விழல?
காதுல விழுந்து என்ன சார் பண்றது? இது நிறைய வேணாம்,
நல்லா இருக்கு. இது நிறையணும், ஏதாவது வேலை கொடுங்கன்னு காலில் விழாத குறைய கஞ்சினியே, அதெல்லாம் மறந்துட்டியா?
வயிறு மட்டும் நிறைஞ்சா போதுமா?
சோ சாப்பிட சோறு கொடுத்த தைரியத்துல நந்தினி கிட்ட பணம் கேட்டிருக்க, அப்படிதானே?
அவசரமா பணம் தேவைப்பட்டுச்சு, அதான் கேட்டு பார்த்தேன்.
ஏய், அவசரம்னா என்கிட்ட கேட்க வேண்டியதானே?
உங்ககிட்ட கேட்டா ஆயிரமோ ரெண்டாயிரமோ தருவீங்க, அவங்க கிட்ட கேட்டா லம்பா தருவாங்கல்ல.
லம்பா ஒரு நையா பைசா கூட கொடுக்க மாட்டா. எல்லா போட்டோஸோட நெகட்டிவ்ஸ் என்கிட்ட இருக்கும்போது என்ன தைரியத்தில் அவகிட்ட பணம் கேட்டேன்?
சும்மா மிரட்டி பார்த்தேன், பயந்து போய் பணத்தை கொடுத்துட்டா லாபம் தானே.
ம், ஒருவேளை நம்மளை மாட்டி விட்டுட்டா?
அதான் மாட்டி விட்டாங்களே உங்ககிட்ட.
இடியட். நந்தினி என்கிட்ட சொல்லாம போலீஸ்ல மாட்டி விட்டுருந்தா என்னடா பண்ணிருப்ப? ரூட்டு மாறுறானோ, ஒருவேளை என்னையே காட்டி கொடுத்துட்டா?
என்ன சார் இப்படி கேட்டுட்டீங்க? போலீஸ்ல மாட்டினா காப்பாத்துறதுக்கு தான் நீங்க இருக்கீங்களே.
ஆ, நான் இருக்கேனே, நான் காப்பாத்திருவேன். ஆமா, அவசர தேவைக்கு தானே நீ நந்தினி கிட்ட பணம் கேட்ட? இந்தா வச்சுக்கோ, கணக்கில் கழிக்க மாட்டேன்.
ஐயாயிரம் தான் இருக்கு,
ஆமா, பின்ன ஐம்பதாயிரமா கொடுப்பாங்க?
கொடுத்தா என்ன சார்? என்ன சார் ஷாக் ஆயிட்டீங்க? ஐம்பதனாயிரம் தந்தா என்ன தப்பு
டேய், இது ரொம்ப ஓவரு, நீ உன் லிமிட்டை தாண்டிட்டு இருக்க.
சார்? இன்னும் லிமிட்குள்ளேயே என்ட்ரி ஆகல, அப்புறம் எப்படி லிமிட்டை தாண்டறது?
இப்போ உனக்கு என்ன வேணும்?
எனக்கு இந்த பணம் பத்தாதுன்னு சொல்கிறேன்
வேணாம், என்னை தேவையில்லாம டென்ஷன் பண்ணாத.
சார். பொய் சொல்லாதீங்க சார். என்னை விட எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, பின்ன எதுக்கு சார் டென்ஷன் உங்களுக்கு? சார் நல்லா யோசிச்சு பாருங்க. நாம் பண்ணுற வேலைக்கு நீங்கள் மட்டும் பெரிய அமௌண்ட்டாக வாங்கிக்கிறீங்க, எனக்கு மட்டும் சும்மா காக்காக்கு சோறு போடுற மாதிரி கிள்ளி போடுறீங்க. பத்தாது சார், இனிமேல் எனக்கு அள்ளி போடுங்க. நீங்கள் வாங்குற அமௌண்ட் அப்படியே கேட்கல, டோட்டல் அமௌண்ட்டில் இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் கொடுங்கன்னு கேட்குறேன்.
இருபத்தஞ்சு பர்சன்டேஜா?
ஆமாம், இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் தான்.
சரி, கொடுத்துட்றேன். ஆனால் இதுக்கு மேலே ஒரு பர்சன்ட் கூட அதிகமாக கேட்கக்கூடாது.
Okay sir.
அப்புறம் நந்தினி கிட்ட நான் சொல்லாமல் பணம் கேட்கக்கூடாது.
சார், இனி வாயே திறக்க மாட்டேன். போதுமா?
ம் சரி, நீ கிளம்பு. சீக்கிரமே அடுத்த அசைன்மெண்ட் தரேன்.
ஓகே, வரேன் சார்.
ஹலோ
சாந்தி, நான் உன் அண்ணன் பேசுகிறேம்மா.
அண்ணனா? எந்த அண்ணன்?
மோகன் பேசுகிறேன்.
அண்ணே, எங்கிருந்து பேசுறீங்க? எப்படி இருக்கீங்கண்ணே?
நான் நல்லா இருக்கேம்மா. நீ எப்படி இருக்க?
நான் நான் நல்லா இருக்கேனே.
வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க?
வீட்லயும் எல்லாரும் நல்லா இருக்கோம். ஏன்னு இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் எங்களை எல்லாம் ஞாபகத்துக்கு வருதா உங்களுக்கு?
சச்சா, அப்படிலாம் இல்லைம்மா. வாழ்க்கையில் எல்லாருக்கும் சந்தர்ப்ப சூழ்நிலை தான்மா காரணம். எனக்கு அதே மாதிரி தான் அமைஞ்சு போச்சு. சரி சரி, அப்பா இன்னும் அதே மென்டாலிட்டியோட தான் இருக்காங்களா இல்லை மாறிட்டாரா? என்னம்மா அப்பா பற்றி கேட்டதும் சைலண்ட் ஆயிட்ட?
அவர் எப்படின்னே மாறுவாரு? அவரை பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல.
கொடுத்து விட்ட பொருளையும் அவர் வாங்கல, கொண்டு வந்து கொடுத்த என் ஃப்ரெண்டையும் அவர் திட்டி அமிச்சிட்டாருமா. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா.
சாரிண்ணே, அப்பாவை மீறி எங்களால எதுவும் பேச முடியாது.
அதை விடுமா, இப்போ நான் உங்ககிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசணும்னு நினைக்கிறேம்மா. உனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஏர்போர்ட் வந்து இறங்குனதும் என் ஃப்ரெண்டை பார்த்தேன், அவன் தான் சொன்னான். அப்போ சரியான நேரத்தில் தான் நான் இங்கே வந்திருக்கேன்.
என்னென்ன சொல்றீங்க? சென்னை வந்திருக்கீங்களா? அண்ணே, எங்கண்ணே இருக்கீங்க? ஏன்னா வீட்டுக்கு வரல? இப்ப நீங்க உடனே கிளம்பி வீட்டுக்கு வர்றீங்க.
சாந்தி, என் சூழ்நிலை தெரிஞ்சு என்னை வீட்டுக்கு வர சொல்றியாம்மா? நாங்கள் வந்தா எவ்வளோ பிரச்சனை, என்னென்ன ஆகுன்னு எனக்கு தாம்மா தெரியும்.
என்னென்ன இது? இவ்ளோ நாள் கழிச்சு அப்பா உங்களை நேர்ல பார்த்த உடனே அப்பாவோட மனசு மாறலாம் இல்லையா?
அவராவது மனசு மாறுறதாவது.
அதெல்லாம் இல்லனே, நீங்க உடனே கிளம்பி வாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி எந்த பிரச்சனையும் வராது.
சாந்தி, நான் வீட்டுக்கு வர்றதை பற்றி பேச வேண்டாம். நாங்கள் வந்தால் பழசுலாம் எனக்கு ஞாபகத்துக்கு வருமா? இப்போ உன்னை நேரில் பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குமா.
என்னண்ணே, எங்களுக்கு மட்டும் உங்களை பார்க்கணும்னு ஆசை இருக்காதா? ப்ளீஸ்ண்ணே, அப்பாவை காரணம் காட்டி வீட்டுக்கு வராம இருக்காத, வாண்ணே ப்ளீஸ்.
இல்லை சாந்தி, முதல்ல நீ இங்கே வா, அப்புறம் உன்னோட சேர்ந்து நானும் வீட்டுக்கு வரேன்.
சரிண்ணே, பூஜா வந்துடட்டும், அவளையும் கூட்டிட்டு நான் வரேன்.
வேண்டாம் சாந்தி, நான் இங்கே வந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம் சாந்தி. நீயும் யார்கிட்டையும் சொல்லிடாத. இப்போ நீ மட்டும் இங்கே தனியாக வாமா.
துணைக்கு பூஜாவையும் கூட்டிட்டு வரேன்னு சொன்னேன்.
அண்ணன் எதை சொன்னாலும் நல்லதுக்கு தாம்மா சொல்லுவேன். பூஜா சின்ன பொண்ணு, நான் வந்திருக்கிறது தெரிஞ்சா அவ ஆர்வத்தில் உடனே அப்பாட்ட சொல்லிடுவாமா. அதனால நீ மட்டும் தனியாவாமா, அதான் நல்லது.
சரிண்ணே, நான் வந்துடுறேன்.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
ஆ அண்ணே, நான் கேட்க மறந்துட்டேன்.
சொல்லுமா.
நீங்க எந்த ஹோட்டல்ல தங்கியிருக்கீங்க?
ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கிற ஹோட்டல் லால்பாக்.
ரூம் நம்பர் என்ன?
த்ரீ not ஃபோர்மா.
சரிண்ணே, நான் வந்துடுறேன்.
ஓகேம்மா.
வெரி குட், ரொம்ப சூப்பரா நடிச்ச. ஆமா, என்ன சொன்ன?
உடனே வரேன்னு சொல்லியிருக்கா சார்.
ம், அவ வந்ததும் எந்த பதட்டமும் இல்லாம ரூம்ல ஒரு பத்து நிமிஷம் அவ இருக்கிற மாதிரி பாத்துக்கோ.
Okay sir.
மத்ததை நான் பாத்துக்கிறேன், நீ போ.
ஆ சரி சார்.